இன்றைக்கு வந்து மகளிர் தினம் தானே, அணுவும் வந்து ஏழாம இருக்கிறபடியா அணுவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம்னு சொல்லி வழிகிட்டு நிற்கிறேன்.
அப்பு
பல லட்சங்கள் பெறுமதியான கிஃப்டை வந்து இப்போ நான் அணுவுக்கு வேண்டி கொடுக்க போறேன். உண்மையிலேயே வந்து அணு எதிர்பார்த்திருக்க மாட்டா, அப்படியான ஒரு கிஃப்டை தான் இன்றைக்கு நான் வேண்டி கொடுக்க போறேன். மற்ற நீங்களும் வந்து ரொம்பவுமே பிரியாசப்படுற ஒரு பொருளை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு வேண்டி தர போறேன்.
தொடங்கி தொடங்கி
வந்து ரொம்ப பிரியாசப்பட்ட பொருள் இல்லை, அதை வந்து குடுங்கா கொள்ளலாம் தான் கொண்டு வருவோம்.
ம் ம்.
அந்த அவள் கையில சேர்க்கும் வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லை.
உப்பேன் துடிக்கிறதெல்லாம் கிடக்கா சத்தம் கேக்குது.
நொடிக்காடு சேர்த்து இதுக்கு ஒரு சப்பாத்து கிடக்கு, இதை பேக் பண்ணி எல்லா விலையும் இருக்கு.
2,20,000
என்ன உங்களுக்கு தெரியா? 2 லட்சத்தி
29,500.
என்ன மகளிர் தினம் பண்ண உங்களை நான் போய் காட்டுறேன்.
சம்திங் ரோங் ஆகிற கேட்கலுங்க அப்ப.
அப்ப இங்கோண்டாங்க வேண்டாங்க,
சரி சரி அதாங்க. ஆமாலே,
திருப்பி காட்டுங்க. அங்கால டிக்டாக்கும் படி போடலாம், காட்டுங்க அப்படியாங்க.
வாவ், கடவுளே.
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ இன்னைக்கு 8ஆம் தேதி, அதாவது வந்து மார்ச் 8ஆம் தேதி.
8.
ஸோ 8ஆம் தேதி என்று சொன்னால் என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு இன்றைக்கு?
இன்னைக்கு வந்து மகளிர் தினம்.
மகளிர் தினம். ஸோ மார்ச் 8 என்று சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய விடயம் மகளிர் தினம். அதால் வந்து முதல்ல நான் அணுவுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். அனு, மகளிர் தின வாழ்த்துக்கள் நானும் உங்களை சொல்லலாம் தானே?
ஆ கண்டிப்பா.
மகளிர் நான் திரும்ப நீங்கள் எனக்கும் சொல்ல போறீங்களா வந்து?
Thanks. இல்லை அவ்வளோ முட்டால.
அதாவது வந்து மார்ச் 8ஆம் தேதி என்று சொன்னாலே அது வந்து பெண்களுக்குரிய நாள், பெண்களை கௌரவிக்கும் நாளாக அமைகிறது. அதே மாதிரி தான் எங்களோட வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளும், அதாவது வந்து பெண்களுக்கு வந்து எங்களுடைய டீம் சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம்.
கண்டிப்பா.
நீங்கள்
நான் அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த மகளிர் தினம் அன்று அணுவுக்கு வந்து கொஞ்சம் உடம்புக்கு வந்து சரியில்லை. அதாவது வந்து நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நோக்கி போயிட்டு வந்தாங்க தானே. அப்போ நான் நினைக்கிறேன் அணுவுக்கு வந்து அங்கே இந்த பனியல் ஒரு வேளை ஒத்து வர அப்படிச்சோ இல்லாட்டி சாப்பிட்ட சாப்பாட்டில் இது மலர்ச்சி ஏற்பட்டுச்சு தெரியல.
சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடு. அது பனி தான் கொஞ்சம் வெள்ளை வழியால் வந்ததாகும்.
நீங்கள் வரைய அது வர வர நீங்கள் இதெல்லாம் குடிச்சு குடிச்சு வந்த நீங்கள் அதைத்தான் சொல்கிறேன்.
ஒட்டே சோடா குடிக்கிறது, ஐஸ் தண்ணி குடிக்கிறது, மற்ற ஐஸ்கிரீம் குடிக்கிறது.
ஏதோ தெரியல, பால் வந்து இரவு ஃபுல்லாக தொண்டைக்கு அரிக்குது, ஏதோ செய்து கொண்டு இருக்குதுன்ற மாதிரி சொல்லி சொல்லி என்னையும் பயப்படுத்தி கொண்டு இருந்தவா. நான் பிறகு காலையில் போய் ஆளு குளிச்சு கொண்டு போட்டு இருந்தேன்னு போட்டேன். நீங்களோ நான் தான் உடச்சிருந்தேன்.
குடிச்ச போடணும், உடனே போட்டு. அதுதான் நாங்கள் சின்ன
அப்போ இன்றைக்கு வந்து மகளிர் தினம் தானே. இப்போ அணுவும் வந்து ஏழாம இருக்கிறபடியா அணுவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம்னு சொல்லி வழிகிட்டு நிற்கிறேன்.
அப்பு தாங்கலாம கிடக்கு பாப்போம்.
என்னன்னு இப்படி சொல்றீர்கள்?
இப்படிதான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லி போட்டு நடிக்கிறீங்க.
சரி, உண்மைக்குமே வந்து
லவர் டேக்கு தந்த சர்ப்ரைஸ் எவ்வளோ சர்ப்ரைஸ் இருக்கு.
அது ஏமாற்றமா இருந்தாலும் பிறகு ஒரு நல்ல ஒன்று தந்த நான் இல்லை, அப்படித்தான்.
அதுலேயே அந்த சர்ப்ரைஸ் என்றாலும் எனக்கு சந்தோஷம்ன்ற பேச வராது.
அப்படி இல்லை, இது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும்.
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி போட்டு எனக்கிட்டே சொல்லிட்டீங்களே.
ஓ, அதான் சொல்றேனே, இப்போ சர்ப்ரைஸ் என்கிட்ட இல்லை. சர்ப்ரைஸ் வந்து எனக்குதான் வந்து வேண்ட போறேன். அதாவது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் சொல்லணும். நீங்கள் இது வரைக்கும் அப்படியான ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை எங்கிட்ட இருந்து
தாங்கல.
வேண்டியிருக்க மாட்டீர்கள். மற்ற நீங்களும் வந்து ரொம்பவுமே பிரியாசப்படுற ஒரு பொருளை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு வேண்டி தர போறேன்.
தொடங்கிட்டு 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 அப்புறம் கடைசியில் சொல்லி வந்தாப்புல
என்ன என்ன விளங்கிட்டு என்ன சொல்றீர்கள்? கடைசி வந்தாலும் உங்களுக்கு தெரிய வர ஏன்னு சொன்னால் அந்த அளவு ஒரு விலை மதிக்கத்தக்க பொருளை வந்து இப்போ நான் வந்து அணுவுக்கு வேண்டி கொடுக்க போன்னு.
நான் தெரிஞ்சுட்டு
ஸோ வா வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுன்னு சொல்கிறேன், ஆனால் தெரிய வாய்ப்பே இல்லை.
தெரியும், தெரியும், கண்டிப்பா தெரியும்.
என்ன சொல்றீர்கள்?
நீங்க பொய்யன்னா பாருங்க, நீங்க தரையக்க நான் சொல்லுவேன்.
ஆ
இதைத்தான் நான் மனசுல நினைச்சேன்.
சரி.
லவர்ஸ் கூடி கண்டுபிடிச்சுனா இல்லை உங்களோட வாங்கி தரலையே. நான் இல்லையா அவ்வளோ
ஸோ அந்த நேரம் எனக்கு என்னட்ட உண்மைக்குமே வந்து காசு இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து காசு என்ன இருக்குதானே, அப்போ நான் வந்து நான் விரும்பி கேட்டதை ஒரு சர்ப்ரைஸாக ஆளுக்கு வண்டி கொடுப்போம்னு சொல்லி போட்டிருக்கிறேன். ஆனால் அவ இணைச்சி கொண்டிருக்கிறா அந்த பொருள் உண்டு. ஆனால் நான் வேண்டி கொடுக்க போகிறது வந்து வேறு பொருள். அதை வந்து நீங்களும் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுருங்க. உண்மைக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கு ஏமாற்றம் எதுவும் இல்லை. உங்களுக்கு நான் வேண்டி கொண்டு வர கிஃப்டை பார்த்து நீங்கள் எனக்கு வந்து இன்றைக்கு என்ன செய்ய போறீங்களோ எனக்கு தெரியாது.
நானும் வரேன்.
சிலவுல கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் கொஞ்சம் அப்படியான ஒரு கிஃப்டை தான் வேண்டி கொடுக்க போன். இப்போ வந்து நான் விளக்கிட்டு நிற்கிறேன். அப்போ எதுவும் என்னோட வாரன்னு சொல்லி இருந்தவன், அதாவது எதுவோட நான் அந்த கிஃப்டை வேண்ட போன். பல லட்சங்கள் பெறுமதியான கிஃப்டை வந்து இப்போ நான் அணுவுக்கு வேண்டி கொடுக்க போன். உண்மையிலேயே வந்து அணு எதிர்பார்த்திருக்க மாட்டா. அப்படியான ஒரு கிஃப்டை தான் இன்றைக்கு நான் வேண்டி கொடுக்க போன். ஓகே, அப்போ நாங்கள் எதுவுக்கு கோல் பண்ணுவோமே. ஆ
பாப்போம் என்ன நடக்குது. ஏஞ்சுமாய் இதெல்லாம் வந்த போனா தானே குட்டி மண்டன் குட்டி மண்டங்க நிற்குது.
ஏங்க அந்த போனை எடுத்துட்டு வாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் பயப்படாதீங்க. உங்களுக்கு நான்
எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. நீங்க என்ன ஏமாத்தினாலும் நான் பேசினாலும் பார்க்குறாங்க பேசினோம் உங்களை ஏமாத்துறேன்னு தெரிஞ்ச
அந்த போன் எடுத்தாங்கம்மா, அந்த போன் எடுத்தாங்க.
இன்றைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான நாள். அச்சா நீங்க சரியம்மா போன எடுத்தாங்க.
நீங்க நே சரி. ஆ ஆ சரி, எடுத்துட்டாங்க.
இன்றைக்கு அவாவே வந்து நல்ல நாள் இன்றைக்கு இங்கிலீஷ் டியூஷனை கொண்டு சேர்த்து அதை எங்கள் அம்மாவே நான் தரேன்.
அதுதான் தங்கம்
சனி ஞாயிறு அவாவுக்கு 8 மணிலேருந்து 9:30 மட்டும் இங்கிலீஷ் கிளாஸுக்கு சேர்த்து விட்டு காட்டம்மாவோட
9:30 மட்டும். நாங்கள் ஜதுவுக்கு முதல்ல வந்து கால் பண்ணோம்.
அது
ஸோ என்ன நினைக்கிறீங்க? அது பார்த்து இன்றைக்கு அவன் அம்மாவோட போட்டோ இல்லாம இருக்கான்.
ஆடு அவனும் அப்ப கொண்டாடுறான்.
ஓ
இந்த உலகத்திலேயே பெஸ்ட் குக் யாரு? அம்மா தான்.
அச்சா, ஆனா உண்மைதான், பெஸ்ட் குக் அம்மா தான்.
யா
என்ன ஆஃப்லைன்ல இருக்கான்?
இப்போ நான்
உங்களை கூட்டி கொண்டே வேண்டி தரது.
ஏ
சி
அனிச்சாண்டே கிடங்க அச்சின்னு
என்ன சொல்றீங்க?
அச்சின்னு அடிச்சா ஒன்று வச்சுக்கேன். இருக்கு
அவ பிஸியா இருக்கிற முதலில் வீடியோக்காரரான எல்லாரும் கோழிக்கு தான் போகுது ரெண்டு பேருக்கும்.
வசந்த சத்தமாக ஓட்டு ஆடுறது கொஞ்சம் பாருங்க.
மோட்டர் சைக்கிள் என்னடா
அப்பாக்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். ரெண்டு ஃபோனும் வந்து ஆஃப்லைன்ல இருக்கு. அது எதுவும் கிடக்குங்க திரும்ப. ம் ஜாடா கடத்தணும்.
அடிங்கோ அடிங்கோ, போகுது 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 போகுது. 3 13 கொண்டு.
நீங்கள்
ஹலோ, எங்க குட்டி மண்டே இல்லையங்கோ? குட்டி மண்டே மட்டக்களப்பு.
கொடுக்க சொல்லுங்க.
அதான் சொன்னேன் ஜீவா, பள்ளிக்கூடம் போகாம அதுல என்ன விளையாடி கொண்டு குர்ரா போனேன்.
ஹலோ.
அது என்ன வழிகிட்டிய
ஓ, இங்க விழுங்க 10 நிமிஷம்.
வெண்ணுடா வெள்ளனா போன் பண்ண 10 நிமிஷம் பண்ணா இப்ப போன் பண்ணோம் 10 நிமிஷம் பண்ற.
இப்ப நீங்க எங்க உங்களை கணக்குல புரியும்?
நீ வாவேனப்பா, நீ வந்தாலும் நான் கூட்டிட்டு போவேன் தானே.
தண்ணி வச்சு குடிக்க வரும்.
தண்ணி குடிச்சு போட்டு வர புரிஞ்சோ?
வீடியோ எடுத்துட்டாங்களாம்.
தண்ணி குடிக்க வரும்.
நீங்க வீடியோலாம் எடுத்து நீங்க கட் பண்ணிட்டாங்க.
அவன் அப்படிதான் குயிக் எப்படி
சரி ஓகே. அப்ப எங்களுடைய அது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஆள் இங்க வாராராம். அப்ப ஆள் வந்தோடனே தான் நான் வெளியில போகலாம். அந்த கிட்ட பண்றதுக்கு எதோட போகலாம். வேண்டாம் ஆட்டோலாம் கொண்டு வரலாம். பைக்கில் போனால் கொண்டு வர இயலாது, ஆட்டோவில் போனால் தான் கொண்டு வரலாம்.
ஸோ
அப்போ அது வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருப்போம்.
அப்போ
நீங்கள் சொல்ல விரும்ப இந்த மகளிர் தினம் மட்டும் பாட்டும் பாட முடியாது.
அம்மாளே வந்துட்டு அம்மா தனி அம்மா குரல் எல்லாம் அப்படி.
சும்மா பாடுங்க, உங்களோட மெல்லிசை தானே, மைக்கெல்லாம் பிடிக்கிறது பாடினா நல்ல இனிமையா இருக்கும்.
ஓ சரியா மெல்லி
பாடுங்க.
உண்மைதான். பாட்டெல்லாம் வரவே வராத முதல்ல அந்த சர்ப்ரைஸ் என்னன்றக்கா பார்க்கணும் எல்லாருமே.
அப்போ உங்களுக்கு சமையல் இருக்கும்.
ஓ சமயம் நல்லா வெட்டு.
ஏன் மனண்டைக்கும் போய் சொல்லாம இருக்க மாட்டேங்கிறேன்.
ம் நீங்க அன்றைக்கு ரெண்டு பேரும் சாப்பிடலையா சார்?
என்ன செய்யறது, கொடுமையில சாப்பிடுறது.
ஊத்துங்க இன்னும் போதேன் நான் நல்ல நாளுன்னு சொல்லி போட்டு பிறகு
உண்மைக்கும் வந்து ஆளு இன்றைக்கு நல்ல சமையல் இன்றைக்கு சமைச்சு தந்தா விளமீன் கறியும் அது வந்து அடைச்சி காய்ச்சினேன்.
ம்
உண்மைக்கு நல்ல சீரத்தூள்லாம் குத்தி போட்டு காய்ச்சி தந்துச்சு. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதை விட அந்த விளமீன் கறியை விட அந்த பொரியல் வந்து லெவலில்.
இன்னும்
மற்றது பூஞ்சிக்காய் வெள்ளைக்கறி, அடுத்தது பசலை பருப்புன்னு சொல்லி உண்மையிலே எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு.
பருப்பு
ஓகே, அப்போ நாங்கள் எது வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் என்ன. ஓகே, அது வந்து வந்துட்டான். அது போமே, எதோட தான் ஆட்டோவில் போக போகிறோம்னு சொன்னான் தானே.
ம். ஓப்போ.
ஆட்டோவோட இருக்குது, பெரிய பயணம் இல்லை, நான் சொன்னான் தானே பெரிய பொருள் வேண்ட போகிறோம்.
பெரிய பையனாமா? அப்ப
அப்போ ஆட்டோவில் போனால் தான் நல்லா உண்டு, ஒழுங்காக கொண்டு வரலாம்.
ஒழுங்கா கொண்டுடலாம்.
மற்றது நாண்டியும் வந்து ரொம்ப பிரியாசப்பட்ட பொருள் இல்லை, அதை வந்து குழுங்காக கொள்ளலாம் தான் கொண்டு வருவோம்.
ம் ம்.
கொண்டாந்து அவன் கையில சேர்க்கும் வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லை.
உப்பேன் துடிக்கிறதெல்லாம் கிடக்கா சத்தம் கேட்குது.
துடிக்காடி சேர்த்து சரிவா, அவ போனாங்களே.
ஓகே.
அனு இல்லைங்க, போயிட்டு வரோங்க.
நான் இந்த பெரிய ஆசை நிறைவேற போகுதுல.
வேற போகுது.
சரி, ஆனா இப்ப நான் சிரிப்பா தான் கிடக்கு என்ன?
ஐயோ வா அனு, போட்டு வரலாம். இதுக்கு ஒரு சப்பாத்து கிடக்கு, இதை பேக் பண்ணி
ம்.
அந்த கோன்சோவுக்குள்ளான் போக போறோம். எது நீ இல்லை என்ன?
இதுதான் சம்பவம். ஓ
ரைட்,
சக்சஸ்.
வடியாச்சு போமே, நேரம் போது போ.
வாங்க. ஆமாம் வாங்க. ம் சரி.
ஓகே, இப்போ வந்து அணுக்கான கிஃப்டுகளோட வந்திருந்தாச்சு.
வந்தாச்சு.
என்ன
இது சரியான கிஃப்ட்.
இது என்ன அனு, ஒரு மகளிர் தினம் வந்து ஒரு இனிப்பா ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுத்தா எல்லாரும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. இது என்னன்னா மண்டையில அடிக்குது பாருங்க மக்களே.
அப்புறம் விலை கூடினது, அவருடைய விலை கூடினது பாருங்க. சொக்கமு உண்டு, அப்புறம் வந்து சொக்கோ, இந்தா சொக்கோ.
சொக்கமும் உண்டு, சொக்கோ சொக்கோண்டு என்ன. ஸோ ரெண்டு கண்டோஸ் வந்து வேண்டி கொண்டு வந்த நான். உண்மையிலேயே அனு வந்து நான் டைரி மில்க் தான் கேட்டான், டைரி மில்க் இல்லையா ஒரு கடையில.
நடிக்கிறாங்களே மில்க் இல்லை,
உங்க மேல சத்தியமா டைரி மில்க் தான் வேண்டான். மற்றது இப்ப இந்த ரெண்டு கண்டோஸ் டைரி மில்க் தான் கேட்டு நான் போய் நீங்க எதுவோ கேட்டு பாருங்க, டைரி மில்க் தான் கேட்டான்.
டைரி மில்க் தான் வாங்கினீங்களா?
டைரி மில்க் இல்லாத பட்சத்துல இதுதான் நீங்க விரும்பி சாப்பிடுவீங்கன்ற போல இது வேண்டியதான்.
இதுக்கு அவ்வளோ பில்டப் பண்ணி கொண்டு போனீங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான கிஃப்ட் நான் சொன்னா தான் விலை மதிக்கத்தக்க ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குண்டு.
இதுக்கு மிஞ்சி
இதே நார்மல் விலையானு லட்சங்கள் பெறுமதி வருமோ இது?
பாப்பா அதே மாதிரி லட்சம் பெறும் மாதிரியான
இதை இப்போ வந்து நீங்கள் சாக்லேட்டை வாய்க்கு ருசியாக சாப்பிடுங்க. மகளிர் தினம் தானே, கொஞ்சம் அப்போ இனிப்பாக சாப்பிட்டு போட்டு அந்த பெரிய கிஃப்டையும் நாங்கள் பார்ப்போம்.
பாப்போம். எனக்கு கண்டா குடுப்பு போலாங்கிற
ஆனால் அது நேற்றில் கூட்டி உடுப்பு தான் எடுத்து அந்த நான்
சில வேலையில சொல்லி கொண்டு இல்லை அத்தை. நானுமே டைரி மில்க தான் நினைச்சேனா டா
என்ன உங்களுக்கு லட்சக்கணக்கில் நான் உடுப்பு எடுக்க போறணும், லட்சங்கள் செலவழிச்சு.
கொண்டு இல்லை
ஆனால் ஒரு காரணம் வச்சுக்கொண்டு
உங்களோட லட்சக்கணக்கில் இருக்கு. thanks.
என்ன
இன்றைக்கு வந்து மகளிர் தினத்துக்கு கண்டோஸ் வாங்கி தந்தாரு.
ஒரு கொஞ்சம் தாங்க சாப்பிடுங்கன்ற ஒரு வார்த்தை கேட்டுறீங்களே,
அம்மா கேட்கக்கூடாது வசந்த், என்னன்னு கேட்குறாரு அப்படி கேட்கல அப்படி விஷம் இல்லை இது.
ஒரு கொஞ்சமாவது. சரி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அப்படியா சாப்பிடுங்க. அப்போ மகளிர் தினம் பண்ணா ஏதாவது கிஃப்ட் பண்ணி கொடுக்குறோம் என்ன?
ம் உங்களுக்கு வந்து
உண்மையோ? எனக்கு உண்மையா அன்றைக்கு தான் தெரியும். அப்போ நிறைய பேர் வந்து கிஃப்ட் பண்ணி கொடுத்துருப்பினோம். ஸோ மகளிர்னு சொன்னால் வீட்டில் சின்ன பொம்பளை பிள்ளை இருந்தாலும் அது மகளிர் தானே.
சரியா? ஓ
என்ன நாங்கள் ஏஞ்சமாக்கும் வாழ்த்து சொன்னாங்களா, நான் ஏஞ்சமாக தான் வர்றா இல்லை வீடியோக்கு.
நல்லா இருக்குமே, நல்லா இருக்கும்.
இந்த கண்ணோசமாக பண்ணி சாப்பிட போறீங்களே, என்ன மக்கள்
வேணாமண்ணா இந்த பிறகு சாப்பிட வீடியோ நம்ம அதே வீடியோ பார்க்குற பிரச்சனை உங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கொண்டு நான் சாக்லேட் சாப்பிட கொண்டு ஆக்கி சொல்லி இருக்கணும்.
கவலையா இருக்கு,
அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட வச்சு கண்டோஸ் கண்டோஸ் சாப்பிட மனசுக்கு ஒரு பேக் கிடக்கு.
சரியான கவலையா இருக்கு.
ம்
அப்ப நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க இந்த கிஃப்ட் உங்களுக்கு வேண்டி தந்த?
ஓகே, உண்மையாக பரவாயில்ல வசந்த். மகளிர் தினம் என்று எனக்கு வந்து பெரிய அளவுக்கு இல்லாட்டி மிந்தல சாக்லேட் வாங்கி தந்தே பெரிய விஷயம். என்ன ஒரு நாள் மாசம் வந்து மகளிர் தினத்துக்கு வாங்கி தரல, போய் தர மாட்டேன் தான் என்ன குணம்.
உண்மைக்கு மாட்டே தெரியல, உண்மைக்கு மாட்டே தெரியல.
உண்மைக்குமே வாங்கி தரல. ஆனால் உண்மையா
அது வந்ததும் தெரியா போறதும் தெரியா.
அதுதான் ஏன் நாங்கள் மகளிர் தினத்துக்கு போன வருஷம் வாழ்த்து சொல்கிறோம் நாங்கள்.
வாழ்த்து சொல்றாங்களே, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்றாங்க.
ஆனால் கிஃப்ட் என்ற முறையும் வாங்கி தரல. இந்த முறை வந்து புதுசாக கிடைக்கு எனக்கு வந்து வசந்தம் சாக்லேட் வாங்கி தந்திருக்கு. Thanks Vasanth.
Right. அது மட்டும் இல்லை, நீங்க thanks சொல்றீங்க. நான் சொன்னேன் தானே விலை மதிக்கத்தக்க கிஃப்ட் ஒன்று உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி. அப்ப நீங்கள் இதே எதிர்பார்த்து நீங்க என்னட்ட இருந்து
சத்தியமா கடவுள் மேல சத்தியமா நான் போய் சொல்லல. உண்மையா நினைச்சேன்னா டைரி மில்கை தான்.
டைரி மில்கியா?
என்ன அன்றைக்கு கோவிட் நானல்லோ அப்ப நான் நினைச்சேன் நீங்க வந்து எனக்கு டைரி மில்க் தான் வாங்கி தருவீங்களாண்ட.
நான் அந்த மைண்ட் செட்டில் போகல. நான் உங்களுக்கு டைரி மில்க் தான் அன்றைக்கும் கேட்டேன், அன்றைக்கும் டைரி மில்க் தான் கேட்டேன். டைரி மில்க் இல்லைன்றபடியாக தான் அது வேண்டிதான். சரி, அப்போ நான் அந்த பெரிய கிஃப்டையும் உங்களுக்கு தரட்டேன்.
ம் பாப்போம்.
ஆ ஒரு திரளான மியூசிக் கொண்டு இருக்க போடணும்.
சரியா?
என்ன நினைக்கிறீங்க? ஆ ஆ சரி, உங்களுக்கு இதுக்கே இருக்க பில்லை முதல்ல நான் எடுத்துடலாம். சரி ஜோ, பில்லை முதல்ல எடுத்து இதை இந்த பேக்கை பார்க்க உங்களுக்கு என்ன தெரியுது?
ம் பேக்கை பார்க்க எனக்கு பார்க்க என்ன மாதிரி இருக்கு, பார்க்க தெரியுதானே என்னண்டு போன்
என்ன ஃபோன் மாதிரி கிடக்கு. சரி, அப்போ நான் சொல்லியிருந்தேன் தானே பல லட்சங்கள் பெறுமதி என்று. அப்போ என்ன ஃபோன் பண்ணி வந்துருப்பேன் நினைக்கிறீங்க?
நோக்கியா போன் தான் வாங்கி தந்து.
நொக்கியா ஃபோனுக்கு இந்த பெரிய பொட்டி எல்லாம் வச்சு கொண்டு வார்.
நீங்க போய் சீன் போடுறதுல போய்
சரி, இந்த பில் இருக்கு, இந்த நான் வேண்டி கொண்டு வந்த பில் இருக்கு. இந்த பில்லை பாருங்க, பில்லை பாருங்க, கடைசி அமௌண்ட் எவ்வளோ வருதுண்டு.
எந்த கடவுளை போய் சொல்றீங்க? ராத்த பில்லு
ஆட்ட பில்லுண்டா என்ன?
பேர் போடையில அப்ப பில்லு
பில்லில் பேர், பில்லில் பேர் போடையில
இது என்ன இது பில்லோ?
பில். ஓ, என்னென்னது? ஃபோன்ட, மற்றது டெம்பர்ட்டுண்ட, கவர்ண்ட, மற்ற ஸ்டிக்கர்ட எல்லா விலையும் இருக்கு.
2,20,000
என்ன உங்களுக்கு தெரியா?
29,500.
2,29,500 ரூபாய்க்கு என்ன ஃபோன் வேண்டலாம்? ஆ
ஐபோன் ஐபோன்
ரெண்டு ஐபோன் உங்களுக்கு விருப்பம்.
அப்படி அதெல்லாம் விலை கூட்டின போன். அது மற்ற அல்டா போன்
அல்ட்ரா ஃபோனுகள்
அதெல்லாம் விலை அல்டா கூட வசம் 3 லட்சம் போதும்.
3 லட்சம் போதாம் என்ன? சரி, அப்போ நாங்கள் இந்த ஐபோனோட எடுத்து பார்ப்போம். ஆ உண்மைதான்.
நினைக்காங்க
என்ன மகளிர் தினம் பண்ண உங்களை நான் போய் காட்டுறேன்.
சம்திங் ரோங் ஆகிற கேட்டலுங்க.
அப்போ இஞ்சோண்டாங்க இஞ்சோண்டாங்க.
அப்பா சரி சரியா தாங்க கண்டோத முதல் வாங்கி தாரீங்கள், பிறகு போன் எடுத்து தாரீங்கள்.
கரெக்டு.
இவ சொல்ற உண்மையாவோ?
அவன் உண்மையா தானா போனான், அங்கேருந்து வாக்க தெரியுதா? திருப்பி காட்டுங்க வாங்கால, திருப்பி காட்டுங்க வாங்கால.
ஆமாளே அம்மாளு போன்
அல்ட்ரா
23 S23.
எங்களுக்கு Ultra S23.
உண்மையானாக்கோ நினைக்காங்க வைக்கிறாங்க.
என்ன மகளிர் தினம் பண்ண யாருக்கு தரது போன? ஆ ஏய், நீங்க நம்பிக்கை இல்லை போலே. அப்ப
இல்லை உண்மைக்கு மேலே என்ன கோமியா என் போன் இருக்குது இல்லை வெயிட்டா இருக்கு இல்லை மற்ற பொட்டியோட இப்படி தானே மற்ற உரண்டி காட்டு தந்திருக்கீங்கன்னா அதுதான்.
பில் எல்லாம் கொண்டு வரேன், அந்த புரண்டியோட பில் இன்னமும் நீங்க நம்பலையே. நான் உங்களுக்கு சொன்னா தானே லட்சங்கள் பெறுமதியான கிஃப்ட் தான் இன்றைக்கு உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லி. அப்புறம் நீங்க நினைக்க கூடாது யார், அப்புறம் நீங்க நினைக்காதீங்க அப்புறம் யாரும் பண்ணி தந்தது அப்படி என்று சொல்லி.
நான் இவ்வளோ லட்சம் வந்து நினைக்க எல்லாருமே
அப்படி இல்லாம ஒரு நாளும் இல்லை.
அப்படி போலாம் கிடக்கு.
இதை வந்து நான் தான் பண்ணின்னு வந்தேன்.
என்னவா சரி உண்மையா வசந்த் ஏன் திடீர்னு எனக்கு போன் வாங்கி தரீங்க?
நீங்க நிறைய நாளா இந்த போனுக்கு பாவிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கொண்டு இருந்து நீங்க வச்சிருக்கீங்க.
ஓ
நான் இடக்கடை பறிச்சு கொண்டு போவேக்க நீங்க மனம் தளர்றீங்க.
அவ்வளோ நல்ல நீங்களும்
அப்ப சரி இன்றைக்கு ஆசைப்படுறேன்ட்டு போட்டு ஒரு நாளைக்கு இந்த போனை நான் வேண்டிக்கொண்டு வந்தேன்.
சரியா?
மற்றது வந்து இந்த மாலை தினம் தானே உண்மையிலேயான வந்து
கடவுளே.
ரெண்டு சேனலுக்கும் வீடியோ எடுக்கிறதும் இல்லாமல் குழந்தைய பார்க்குறது அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் எனக்கு உடல்நிலையம் சரியில்லைன்றா பிறகு ஆள் கொஞ்சம் ஓடா தேஞ்சிட்டு பாருங்க, அவ்வளோ வேலை. அப்போ அவ சந்தோஷப்படுத்துறதுக்காக
அப்ப இதை வந்து உடைக்க அப்படியே காட்டுவோம்.
ஓ உடைக்கே காட்டத்தானே வேணும். ஓ
வடிவா காட்டுங்க. அப்ப கையோட ஒன்று காட்டுங்க அப்படி.
ஆ ஓ நான் அது தெரியுது. ஓ கிட்ட இப்படி வச்சு காட்டுங்க. நான் நீங்கள் கிட்ட கொண்டு வாங்க.
உங்களுக்கு நல்ல மனசெல்லாம் வந்திருக்குது. அதுவும் இல்லாம என்ன உரண்டி காட்டெல்லாம் வந்திருக்கு. அம்மா சுண்டல் இந்த விலைக்கு போனப்ப மெலிஞ்சிட்டோம் சார்.
இல்லை ஓ போன இப்போ மெலிஞ்சிட்டு அது நாங்கள் வேண்டிய 4.30க்கு எடுத்தது. அது கொரோனா டைம்
இல்ல கடைசியா 3 லட்சம் போனது.
3 லட்சம் போனது.
ஓ சுண்டல் ஓப்பன் பண்ண போறேன்.
ம்
இந்தா அச்சிம்மா என்னோட
போனு கிட்ட இங்கே நிட்டுங்க அவன்.
இப்படி காட்டணும் காட்டணும் அப்ப சரியா?
ஆ சரியா.
இந்த பாருங்க, நானும் ஓப்பன் நீங்க ஓப்பன் பண்ணுங்க.
நீ உங்களோட கையெல்லாம் ஓப்பன் பண்ணணும்.
நீங்க ஓப்பன் பண்ணு.
பேக்க நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் கடையில்.
ஆ
ஓ நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. எல்லாம் கவர் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி எல்லாம் வச்சுக்க விளையாடிக்கணும் நிற்கிறீர்கள்.
அச்சி நேரம் பார்க்குற அப்படியே இருக்கு. சரி
அங்கே இப்படி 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 உடைக்கணும், இப்படி வச்சு உடைக்கணும். ஆ கொஞ்சம் பதிச்சு வச்சு உடைங்க.
அப்படியா அப்படியா?
சரி அஜித் பார் தெரியுது உண்டு. அது உள்ள இதாக தான் இருக்குது கொஞ்சம்.
பூமி
சரிங்க, ரைட் ரைட். டிக்டாக்கும் படி போடலாம்.
வாவ்
காட்டுங்க அப்படியே அங்கே
கடவுளே
கொஞ்சம் கீழே வச்சு காட்டுங்க.
எப்படி ஆண்டவரே. Thanks sir. அட இந்த ஸ்டிக்கர் எல்லாம் முட்டி இருக்கிறீங்களே என்ன?
ஓ
ஐயோ உங்களோட போன கட்டின மாதிரியே. Thanks sir. கருப்பு சார் நல்லா இருக்கு, உண்மைக்கு நல்லா இருக்கு.
ம்
Thanks. ஆனால் வீடியோவில் தான் இருக்கு.
ஏன் என்னது யார் மட்டும் தந்தது இல்லையே.
இல்லை நான் சொல்கிறேன் சார்,
ஏ நான் இல்லை ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன். என்னது நான் பயப்படணும்?
சூப்பராக இருக்கு.
ரெண்டு இதுக்கெல்லாம் அந்த இதுகள் எல்லாம் கிடக்க.
இந்தா இந்த வேற
இது மேலால இருக்கிற இதானே, இதையும் முடிச்சு பாருங்க.
இது கவர் அப்ப
இது
புரியுங்க சார்?
அது டிசைன்.
இங்க பாத்தீங்களோ கள்ள பழக்கத்தை பாத்தீங்களோ? பாத்தீங்களோ வசந்த்? பாத்தீங்களோ? இதான் அல்ட்ரா போனண்டி போட்டு எனக்கு பொறுக்க விழுந்த போன இல்லாம தந்திருக்கு. இந்தா பாத்தீங்களா? என்னதான் குத்தாடி பழக்கம் பழகிட்டீங்க தெரியுமா அம்மாடிய?
உங்களை தெரியும் தானே, நான் இப்ப இருக்கிற நிலைமைக்கு உங்களுக்கு வந்து பொண்ணு பண்ணி தரலாமோ? யோசிச்சு பாருங்க.
ஐயோ கொட்டோவில் சத்தியமா நானும் மேங்கி போட்டதுக்கு விடுங்க சொல்றேன். இந்தா இப்படி தானே போன் வந்தது. உண்மையா கருத்த அல்ட்ரா போன் நினைச்சு இந்தா ஐயோ சின்ன கூட நெருங்கி போய் கிடக்கு.
அல்ட்ரா போன் தான் இது, புது டிசைன்.
நல்லா சுத்தி எங்கள் கூட அங்க போய் பழக்கத்தை பார்த்தீங்களா? பழக்கத்தை இதுக்கு தான் போன் சோப்பு கடைக்கு போய் கல்ல போன் வேணும் கொண்டு வரீங்க நாட்டிய போன்.
இது வந்து சும்மா ஒரு ஃப்ராங்க் பண்ணுவோன்னு சொல்லி போட்டு அனுபவம் வேண்டி கொண்டு வந்தேன் நான்.
இங்கே பார்த்தீங்களா?
என்ன எல்லாம் ஒரு ஃப்ராங்க் தானே. என்ன நீங்க என்ன அன்றைக்கு கட்டி போட்டு விழுத்தலையே, அதுவும் ஒரு ஃப்ராங்க் தான், இதுவும் ஒரு வகையான ஃப்ராங்க் தான்.
நான் இது ஆக டூ மச்சான பிராங்க்.
என்ன டூ மச்சான ஃப்ராங்க்? உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணி இந்த அஞ்சலுக்கு நான் இதை சாப்பிடுங்க வடிவா, இனிப்பா சாப்பிடுங்க. அதை பார்த்த நீங்கள் இதை வந்து இனிப்பா சாப்பிடுங்க முதல்.
நாட்டிய போன் முதல்
இது நான் இன்னும் ஞாபகம் வரையிலையே. இது எந்த ஃபோன்?
இல்லை உங்களோட கருப்பில்லை சார்.
அது ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி இருந்தது. இதுதான் கருப்பு. அது காலப்போக்கில் அப்படி கலருக்கு வந்துட்டுது.
இன்னும் போது
எந்த பழைய ஃபோன்
பார்த்தீங்களா? ஒளிய குணம் சீ கூத்த வாழ்க்கை. அப்போ உங்களை உரண்டி காட்டலாம் பார்த்தீங்களோ? வெள்ள குணங்களை பார்த்தீங்களோ? பொய் சொல்லி எல்லாமே நம்பிருக்கீங்களா என்ன?
புரண்டி காட்டெல்லாம் நீங்க அதுல டேட்டுகள் பாக்குறீங்களே, உடனே டேட்டுகள் பாக்குறீங்களே நீங்கள்.
டேட்டும் நான் காட்டிங்க தான்.
புரண்டி காட்டுல டேட் பார்த்தா தான் தெரியும் எப்போ வேணும். ஒன்றும் ஒரு இதுவும் இல்லாம உடனே உடைச்சு பாக்குறீங்க. மண்டே அரை இல்லையே.
சந்தோஷம்.
இந்த இது குச்செல்லாம் வரும் முடிஞ்சு வேறுங்களா? இங்கே இங்கே இங்கே
கொஞ்சம் உங்களை மூக்கு கோட்டுக்கோ பிடிச்சி அதால
இதெல்லாம் பாதிக்கலாம். நீங்க இப்படி கீறி விளையாடிலாம், இப்படி விளையாடலாம், எல்லாம் செய்யலாம். அப்படி அண்டு இல்லை, என்ன செய்யறது? நீங்கள் சில அன்றைக்கு எனக்கு ஒரு ஃப்ராங்க் பண்ணீங்களா இல்லை, அது உண்மையா எனக்கு கவலையான ஒரு ஃப்ராங்க். அதுக்காக தான் இன்றைக்கு இந்த ஃப்ராங்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து கிஃப்ட் வச்சு தான் ஃப்ராங்க் பண்ணுவேன், மற்றபடி எனக்கு ஃப்ராங்கள் தெரியாது. ஆனால் நீங்கள் என்ன நினைச்சீங்களா உண்மையான இந்த ஃப்ராங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நானும்
இந்தாங்க கொண்டு வாங்க, நல்லது இது கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. சந்தோஷம்.
என்னமோ மாறிட்டு ஆ நல்லா இருக்கு.
அது அப்புறம் நல்லா இருக்கு.
அதை வச்சு பாவிங்க, நிஜமா வச்சு பாவிங்க.
ம் ம்
எனக்கு ஒன்று நீங்கள் வாங்க. நிரந்தர
அடியல் வாங்காம கதி இந்த வீட்டால் விட்டு விடாங்க போங்க.
நிரந்தர நிரந்தரம் வச்சுக்கோ. ஆ இனிப்பா கண்டிப்பாக சாப்பிடுங்க. பாரு
இப்போ உங்களுக்கு பாவம்னா காட்டி காட்டி சின்னாட்டி என்ன இருக்கு? உங்களெல்லாம் பாவம் பார்த்தா இந்த பிள்ளை
நீங்க தின்ன தின்னா அப்படி கிட்ட கிட்ட கொண்டு வந்து காட்டுறீங்க.
ஐயா கள்ள விளக்க விளக்கங்கள் வைக்கிறாங்க பார்த்தீங்களா?
பார்த்து பார்த்து சாப்பிடுங்க, பார்த்து பார்த்து சாப்பிடுங்க,
போன எனக்கு என்ன இதாக இருக்கு. நான் உண்மையாக நம்பி அந்த கமரா எல்லாம் முட்டி கிடக்குண்டு தெரியுமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இதை பார்த்து பார்த்து சாப்பிடுங்க.
வெளியே பழக்கம்
உங்களுக்கு என்ன இப்போ அல்ட்ரா ஃபோன் பாய்க்க போறீங்க? அல்ட்ரா ஃபோன் விற்கிற விலைக்கு உங்களுக்கு அல்ட்ரா ஃபோன் கேட்குது. அல்ட்ரா ஃபோன் அல்ட்ரா ஃபோன்.
அது என்ன சொல்லுவாங்க குடும்பம் ஆளுக்கு ஆமாண்டு பேசாம விட்டு கிடக்கு. மனம் வந்து இன்றைய நாத்து வந்து என்னன்னு சொல்லுங்க. அப்போ பெண்களுக்கான தினம். அப்போ பெண்கள் வந்து அமைதியா இருக்கணும், நல்ல நினைக்கிறேன். இல்லாட்டி இந்த மற்ற மூத்த நீங்க பார்க்க முடியாது.
அப்ப என்னையும் வந்து பேசக்கூடும் மகளிர் தினம் வந்து அணுவை வந்து நான் ஃப்ராங்க் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி அப்படி இல்லை, எல்லாம் ஒரு ஃபன் தானே. அப்போ அணுவை நார்மலாக இந்த ஃபோன் பண்ணி ஃப்ராங்க் பண்ணினான். பட் அணுவை இப்போ நான் வெளியில் அவரோட கூட்டிகிட்டு போப்போம். வெளியே போவோம்.
நம்ம காணும் மடிச்செல்லாம் போனேன். நம்ம இல்லை உங்களோட விட்டுட்டாங்க வாங்க போய் வாங்க. நாங்கள் ஒரு போனால் நாங்கள் வீட்டு இருப்போம்.
ஆ சரி வாங்க.
நீங்கள் போங்க. நான் உங்கள் அனுப்பிச்சு போப்பல.
அவாவோட நானும் பேர் போறேன்.
ஏ நீங்க வர, நாங்க போவோம் தான், நீங்க மறிக்க.
நாங்கெல்லாம் இடத்துக்கு போறோம். நானும் அதுவும் உங்களை கூட்டிக்கிட்டு போகணும் வலிக்கிட்டுறேன். மகளிர் தானே, மகளிர் தானே உங்களை.
நான் வரட்டும். புட்டி மண்டை புட்டி மண்டை அதான் ஓடிட்டு பாத்தீங்களா? புட்டி மண்டை பழக்கத்தை.
சரி, அப்ப நீங்க என்ன என்ன இது இந்த கிஃப்ட் தந்தாக்க எனக்கு thank பண்ணவும் இல்லை, ஒன்றும் சொல்லவும் இல்லை.
கண்டிப்பா என்ன விரும்பினார்கள் எல்லாரும் வசந்த பேசுங்க.
மக்களே யாரும் தவறாக எண்ண வேண்டாம், பேச வேண்டாம்.
கேட்க.
நீங்களே பார்த்துட்டு பியல் அன்றைக்கு என்ன காலை கட்டி போட்டு கீழே விழுத்தி என்னவும் இந்த மொழியில இருக்கிற வீக்கம் வந்து வத்தையில உங்க பொக்கான் சிரிக்கிறான்.
ஆ ஆ
நானும் தானே சேர்ந்து செய்தவன், பொக்கான் சிரிக்கிறான். அதுக்காக தான் இந்த நாள்ல வந்து கிஃப்ட் கொடுத்தா வா வந்து நம்புவான்றதுக்காக தான் இந்த நாள்ல வந்து நான் கிஃப்ட் கொடுத்த நான். ஓகே, அப்ப முடித்துக் கொள்வோம். என்ன என்ன ஓகே, அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நாளில் அனுபவம் வந்து நான் ஏமாத்தேன்னு சொல்லி யாரும் பேச வேண்டாம். அப்படி நான் தவறாக செய்திருந்தா எல்லாருமே என்னை வந்து மன்னித்துக் கொள்ளுங்க என்று கேட்டுக்கொண்டு கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய். அண்ணா பாய் காட்டுங்க.
பாய்.
பாய்.